பெருந்தகையவர்களே, அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய கழக முதன்மை செயலாளர் அண்ணன் துரைமுருகன் அவர்களே, வாழ்த்துரை வழங்கி அமர்ந்துள்ள திராவிடர் கழகத்தினுடைய ஐயா ஆசிரியர் அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய திருநாவுக்கரசர் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்னுடைய ஆருயிர் அண்ணன் வைகோ அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ் மாநில செயலாளர் தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழுவினுடைய செயலாளர் தோழர் முத்தரசன் அவர்களே, அகில இந்திய முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் ஐயா காதர் மொஹிதீன் அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் என்னுடைய அன்பிற்கினிய சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்களே, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சகோதரர் ஈஸ்வரன் அவர்களே, இந்திய சமூக நீதி இயக்கத்தைச் சார்ந்த பேராயர் சர்க்குணம் எஸ்ரா சர்க்குணம் அவர்களே, பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய அமைப்பாளர் தனபாலன் அவர்களே, சமத்துவ மக்கள் கழகத்தினுடைய தலைவர் எர்ணாவூர் நாராயணன் அவர்களே, அகில இந்திய மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் டாக்டர் சேதுராமன் அவர்களே, உழவர் உழைப்பாளர் கட்சியினுடைய தலைவர் செல்லமுத்து அவர்களே, பேரவையினுடைய நிறுவனர் அதியமான் அவர்களே, தமிழ் மாநில தேசிய லீக்கினுடைய பொதுச் செயலாளர் திருப்பூர் அல்தாப் அவர்களே, அகில இந்திய வல்லரசு ஃபார்வர்ட் பிளாக் கட்சியைச் சேர்ந்த அம்மாவாசி அவர்களே, கிறித்துவ நல்லிணக்கத்துடைய தலைவர் இனிகோ இருதயராஜ் அவர்களே, இங்கே எனக்கு முன்னால் நன்றி உரை ஆற்றியிருக்கக்கூடிய திருவாரூர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் பூண்டி கே கலைவாணன் அவர்களே, மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கக்கூடிய மத்திய மாநில முன்னாள் அமைச்சர் பெருமக்களே, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே, பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தின் செயலாளர்களே, ஒன்றிய கழக, நகர கழக, பேரூர் கழக, கிளை கழக நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களுடைய உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம்.
வாழ்த்தரங்க நிகழ்ச்சி இது ஒரு மாநாடு போல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்களின் தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய பிறந்தநாளையொட்டி இந்த திருவாரூரில் ஒரு மாநாடு போல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொல்வதை விட எல்லோரும் குறிப்பு காட்டிய அந்த அடிப்படையில் நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இது இந்த மண்ணின் விழாவாக, இந்த மண்ணின் மைந்தனாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களுக்கு எடுக்கக்கூடிய ஒரு மகத்தான விழா என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டினுடைய பிறந்த நாளை காணக்கூடிய நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வர முடியாத நிலை ஏன் என்பது உங்கள் அத்தனை பேருக்கு நன்றாக தெரியும். ஆக அவர் இல்லாத இந்த சூழ்நிலையில் அவருடைய சொந்த மண்ணில் நடைபெறக்கூடிய ஒரு கோலாகல விழாவாக இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. உயிரினும் மேலான என் அன்பு உடன்பிறப்புகளை என்று இன்றைக்கு நம்மை பார்த்தவர் அழைக்காவிட்டாலும் நாம் அவரை அழைப்போம். தமிழின தலைவர் கலைஞர் அவர்களே வணக்கம். நான் பேசுவது கேட்கிறதா? தலைவர் கலைஞர், உங்களுடைய திருவாரூரிலிருந்து உங்களுடைய ஸ்டாலின் அழைக்கிறேன். நான் பேசுவது உங்களுக்கு கேட்கிறதா? கோபாலபுரத்தில் நீங்கள் அமர்ந்து கொண்டு தொலைக்காட்சிகளை நேரடியாக ஒளிபரப்பாக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களுடைய இதயம் எப்பொழுதும் திருவாரூரில் தான். அந்த திருவாரூரில் நாங்களெல்லாம் உங்களுக்காக இங்கே காத்திருக்கிறோம். நீங்கள் மாணவ நேசன் என்ற கையெழுத்து பிரதியை நடத்திய நேரத்தில் இதே திருவாரூரில நீங்கள் நடத்திய அந்த காட்சியை நான் எண்ணி பார்க்கிறேன். அந்த திருவாரூரில் தான் இன்றைக்கு இந்த விழா நடைபெறுகிறது. தமிழ்நாடு மாணவர் மன்றம் நடத்திய திருவாரூரில் முரசொலியை துண்டு பிரசுரமாக அச்சிட்டு வெளியிட்ட திருவாரூரிலிருந்து பேசுகிறேன், கேட்கிறதா தலைவர் அவர்களே? திருவாரூர் உயர்நிலைப் பள்ளியில் உங்களை சேர்க்க தடை விதித்த நேரத்தில் என்னை சேர்த்துக் கொள்ளாவிட்டால் இதோ எதிரிலே இருக்கக்கூடிய இந்த கமலாலயம் குளத்திலே குதித்து நான் சாவேன் என்று உணர்ச்சி பொங்க பேசி, அதற்கு பிறகு அதே பள்ளியில் நீங்கள் சேர்ந்து வரலாற்றை பெற்றிருக்கக்கூடிய அந்த திருவாரூரில் இன்றைக்கு இந்த விழா நடைபெறுகிறது. தமிழ்நாட்டிற்கு நீங்கள் சொந்தம், இருந்தாலும் திருவாரூருடைய பிள்ளை நீங்கள். அந்த திருவாரூரில் இருந்துதான் உங்கள் பிள்ளையாக இருக்கக்கூடிய இந்த ஸ்டாலின் அழைக்கிறேன். நான் மட்டுமல்ல, உங்கள் மண்ணின் மைந்தர்களாக இங்கே வீற்றிருக்கக்கூடிய அத்தனை பேரும் உங்களை இன்றைக்கு அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் கோபாலபுரத்திலே தொலைக்காட்சிகளே இந்த காட்சிகளை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற நம்பிக்கை எங்களுக்கு நிரம்ப உண்டு. இந்தியா இதுவரை தந்திராத ஒரு மாபெரும் அரசியல் தலைவர் நம்முடைய தலைவர். தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் நான் உறுதியோடு சொல்லுகிறேன், நூறாம் ஆண்டினுடைய பிறந்த நாள் விழாவையும் நாங்கள் கொண்டாடுவோம். அதற்கு முன்னோட்டம் தான் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த விழா. திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு அரை நூற்றாண்டு காலமாக கட்டி காத்து இதை உருவாக்கி எங்களிடத்திலே ஒப்படைத்திருக்கிறீர்களே, அப்படிப்பட்ட உங்களுக்கு நாங்கள் விழா எடுக்கிறோம். மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் எங்களிடம் என்ன கேட்கிறார்கள் என்று சொன்னால், தலைவர் கலைஞர் அவர்கள் உங்களுக்கு மட்டும் தலைவர் அல்ல, எங்களுக்கும் அவர்தான் தலைவர் என்று இங்கே பேசியிருக்கிறார்களே. எதற்காக, எந்த நோக்கத்திற்காக? சமூக நீதியை கட்டி காப்பதில, மத நல்லிணக்கத்தை பேணி பாதுகாப்பதில தமிழர்கள் அனைவருக்கும் அவர்தான் தலைவர் என்று இங்கே அத்தனை பேரும் பேசியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தலைவருக்கு அவருடைய மண்ணில் நடைபெறக்கூடிய இந்த விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய உங்களையெல்லாம் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் வரவேற்றிருந்தாலும் நானும் வரவேற்று அதே நேரத்தில் உங்களுக்கெல்லாம் நான் அவரின் சார்பில் நன்றி தெரிவிக்கவும் விரும்புகிறேன். பதினான்கு வயதில புலி வில் கயல் என்று தமிழ் கொடி ஏந்தி இதே திருவாரூர் வீதியில, தெற்கு வீதியில ஓடி வந்த இந்து பெண்ணை கேள், நீ தேடி வந்த கோடை உள்ள நாடு இதல்லவை என்று போர்ப்பரணி பாடி இந்தி ஆதிக்கத்திற்கு எதிராக குரல் கொடுத்தீர்களே, அந்த தமிழுக்கு செம்மொழி என்கிற அந்தஸ்தை பெற்று தந்திருக்கக்கூடிய தலைவன் பிறந்த இந்த மண்ணில் இன்றைக்கு இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த மண்ணிலிருந்துதான் நாங்கள் எல்லாம் வீரத்தை பெற்றிருக்கிறோம். எப்படிப்பட்ட வீரத்தை தெரியுமா? உலக வரைபடத்திலே ஒரு நாடு கூட பாக்கி இல்லாமல் உலகம் சுற்றும் பிரதமர் மோடியையே தரைவிடங்காமல் சென்னையிலிருந்து விரட்டி அடித்திருக்கக்கூடியவர்கள் நாங்கள். அந்த போராட்ட குணத்தை எங்களுக்கு கற்றுத்தந்த தலைவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக குறிப்பிட விரும்புகிறேன். நான் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு அன்றைக்கு கவர்னர் ஜெனரலாக இருந்த ராஜாஜி அவர்களுக்கு கருப்பு கொடி காட்டிட வேண்டும் என்று திட்டமிட்ட நேரத்தில் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இதே தஞ்சை மாவட்டத்தில் ஒரு இருபத்தி ஆறு நாட்கள் ஒரு சூறாவளி சுற்றுப்பயணத்தை நடத்தி, அப்படி நடத்திய நேரத்தில் அவரை கைது செய்வதற்கு அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் திட்டமிட்ட நேரத்தில் அதிலிருந்து அவர் தப்பிக்க தலையிலே முண்டாசை கட்டிக்கொண்டு ஒரு விவசாயியை போல திருவாரூர் ரயிலில் ஏறி தஞ்சை ரயில் நிலையத்தில் வந்து இறங்கி வெண்ணையாற்றாங்கால் கரையில் இருக்கக்கூடிய பள்ளி அகரகாரம் என்ற இடத்துல கருப்பு கொடியை காட்டி வரலாற்றை படைத்த தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அதற்காக இருபத்தி ஆறு நாட்கள் அயராது சுற்றி சுற்றி வந்த காரணத்தால் அவருக்கு புளூரசி நோய் தாக்கப்பட்டு அதனால் ஆறு மாத காலம் படுத்த படுக்கையாக இதே திருவாரூரில் இருந்திருக்கிறார். அறிஞர் அண்ணா அவர்கள் முதல் முதலாக முதல் முதலாக தலைவர் கலைஞர் அவர்களை இதே திருவாரூருக்கு வந்தபோதுதான் சந்தித்த வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல கள்ளக்குடி போராட்டம், அதற்காக திருச்சி சிறையில நம்முடைய கலைஞர் அடைக்கப்படுகிறார். விடுதலையாகி சிறையிலிருந்து வெளியிலே வந்து நேராக சென்னைக்கு வந்துடல, இதே திருவாரூருக்குத்தான் வருகிறார். இந்த திருவாரூர் நடைபெறக்கூடிய அந்த பாராட்டு விழாவிலே பங்கேற்கிறார். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டம், அப்பொழுதும் திருச்சி சிறையில் அடைக்கப்பட்டு அதற்கு பிறகு விடுதலையாகி வெளியிலே வந்து நேராக சென்னைக்கு செல்லாமல் இதே திருவாரூருக்கு வருகிறார். பாராட்டு விழாவிலே பங்கேற்கிறார். அந்த மண்ணில் தான் இன்றைக்கு இந்த விழா. தன்னை வளர்த்த இந்த மண்ணுக்கு தலைவர் செய்திருக்கக்கூடிய தொண்டுகள் ஏராளம். ஆட்சி பொறுப்பிருந்த நேரத்தில் இதே இந்த திருவாரூருக்கு மத்திய பல்கலைக்கழகம், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, மாவட்ட தலைநகரம், முதல் முதலில் மின்னணு ஆளுமை நிர்வாகம் அவர் நடந்து வந்த இந்த மண்ணையெல்லாம் அழகான சாலைகளாக உருவாக்கி அந்த சாலையில தான் இன்றைக்கு நாம் பயணம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அவர் உருவாக்கி இருக்கக்கூடிய கல்லூரிகளில் தான் இன்றைக்கு மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் கட்டிய மருத்துவமனையிலே தான் இன்றைக்கு நோயாளிகள் சிகிச்சை பெற்று உயிர் மீண்டு கொண்டிருக்கிறார்கள். திருவாரூரின் ஒவ்வொரு திசையிலும் அவர்தான் தெரிகிறார். அவர் இல்லாமல் இந்த மண் இல்லை. அவருடைய மூச்சுக்காற்று எப்பொழுதும் உழவுகிற மண் இந்த திருவாரூர் மண். அந்த நன்றி உணர்வோடு தான் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில தமிழகத்திலேயே அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே தலைவர் கலைஞர் அவர்களை இந்த தொகுதியிலிருந்து நீங்கள் வெற்றி பெற வைத்து அனுப்பி வைத்தீர்கள். இந்திய வரலாற்றில் குறிப்பிட்டு சொன்னார்களே, இந்திய வரலாற்றில் இதுவரை யாரும் சாதிக்காத ஒரு சாதனை நடந்து முடிந்திருக்கக்கூடிய களம் கண்ட பதிமூன்று சட்டமன்ற தேர்தலில் தொடர்ந்து தோல்வி என்பதை அறியாமல் வெற்றி என்பதை இலக்காக கொண்டு களம் கண்ட வெற்றி கண்ட தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பதினைந்து பேரில் ஒருவராக, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல ஒன்பது பேரில் ஒருவராக, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தலில் நூத்தி முப்பத்தி எட்டு பேரில் ஒருவராக, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நூற்றி எண்பத்தி நான்கு பேர்களில் ஒருவராக, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தலில் நாற்பத்தி எட்டு பேரில் ஒருவராக, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் சட்டமன்ற மேலவை உறுப்பினர்களில் ஐந்து பேரில் ஒருவராக, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சட்டமன்ற தேர்தலில் நூற்றி நாற்பத்தி ஆறு பேரில் ஒருவராக, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் இரண்டு பேரில் ஒருவராக, தொண்ணூத்தி ஆறில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நூற்றி எழுபத்தி மூணு பேரில் ஒருவராக, இரண்டாயிரத்தி ஒன்னு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒரு பேரில் ஒருவராக, இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தொண்ணூத்தி ஆறு பேரில் ஒருவராக, இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி ஏழு பேரில் ஒருவராக, கடைசியாக நடைபெற்ற இரண்டாயிரத்தி பதினாறில எண்பத்தி ஒன்பது பேரில் ஒருவராக, இப்படி தொடர்ந்து அதற்கெல்லாம் மகுடம் சூட்டக்கூடிய வகையில இதே திருவாரூர் தொகுதியிலிருந்து நீங்கள் வெற்றி பெற வைத்து அழகு பார்த்தீர்களே. அப்படிப்பட்ட தலைவர் கலைஞருக்கு விழா இந்த திருவாரூரில நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தலைவர் அவர்களே, நீங்கள் நடந்த இந்த மண்ணில் நாங்கள் கூடியிருக்கிறோம்.
உங்களுடைய மூச்சுக்காற்று கலந்திருக்கக்கூடிய இந்த மண்ணிலே இன்றைக்கு நாங்கள் எல்லாம் கூடியிருக்கிறோம். தலைவர் கலைஞர் அவர்களே, நீங்கள் வளர்ந்த தெருவிலே நாங்கள் கூடியிருக்கிறோம். உங்களை வாழ்த்துவதற்காக அல்ல. தந்தை பெரியார் அவர்கள் உங்களை வாழ்த்தி பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னார், நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அரிய பொக்கிஷம் என்று. அவர் வாழ்த்தியதற்கு பிறகு நாம் வாழ்த்த வேண்டுமா? பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னாரே, தன்னை வெல்வான் தரணியை வெல்வான் என்று. அவர் வாழ்த்தியதற்கு பிறகு நம்முடைய வாழ்த்து தேவைதானா? திருவாரூரின் புலி இளைஞர் என்று புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் வாழ்த்தினாரே, அந்த வாழ்த்துக்கு எது ஈடாகும்? எனவே உங்கள் மண்ணில் நின்று உங்களிடம் நாங்கள் வாழ்த்து பெறுவதற்காக இங்கே கூடியிருக்கிறோம். தமிழகத்தை அதிகாலம் அதிகாலம் ஆட்சி செய்திருக்கக்கூடிய அந்த பெருமை உங்களை தவிர யாருக்கு உண்டு? ஆட்சி செய்தது மட்டுமல்ல, இதே தமிழ்நாட்டிற்கு நீங்கள் செய்திருக்கக்கூடிய சாதனைகள், திட்டங்கள் இதுவரையில் யாராவது செய்ததுண்டா? அப்படிப்பட்ட தலைவரை இரண்டு முறை இந்த திருவாரூர் தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறீர்களே, அதற்கு முதலில் உங்களுக்கெல்லாம் நான் நன்றி தெரிவித்தாக வேண்டும். அவர் தலைமையில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் தலைவராக, இன்னும் பெருமையோடு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவருடைய பிள்ளையாக உரிமையோடு நான் உங்கள் முன்னால் நிற்கிறேன். அவரிடம் என்ன எதிர்பார்த்து அவரை வெற்றி பெறவை செய்தீர்களோ அவற்றை நிறைவேற்றி தரக்கூடிய பொறுப்பை உங்களுடைய ஒத்துழைப்போடு உங்களுடைய ஆதரவோடு என்னுடைய தோளிலே சுமந்து நாங்கள் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறோம். ஆறாவது முறையாக தலைவர் கலைஞர் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தால் இரண்டாயிரத்தி பதினாறில் நடைபெற்ற தேர்தலிலே வெற்றி பெற்று கலைஞர் ஆறாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்றிருந்தால் ஜூன் பனிரெண்டாம் நாள் மேட்டூர் அணை திறக்கப்பட்டிருக்குமா இருக்காதா? இதே தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டங்களில் கர்நாடகத்தில் யார் முதலமைச்சராக இருந்தாலும் அவர்களை நட்பு ரீதியாக சந்தித்து பெற வேண்டிய தண்ணீரை தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் பெற்று தந்தாரா இல்லையா? நான் கேட்கிறேன். இங்கே கூட அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பேசுகிற போது மேலாண்மை வாரியம் எதிர்பார்த்தோம், ஆனால் மேலாண்மை ஆணையம் வழங்கப்பட்டிருக்கிறது, உத்தரவு வந்திருக்கிறது என்று சொன்னார். மகிழ்ச்சி. ஆனால் அந்த உத்தரவு வந்திருந்தாலும் ஜூன் பனிரெண்டாம் தேதி முறையாக மேட்டூர் அணையை திறந்து விடவில்லை என்று சொன்னால் உடனடியாக கட்சி கூட்டத்தை கூட்டி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்க வேண்டிய, நடத்த வேண்டிய ஒரு கட்டாயம் வரும் என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக குறிப்பிட விரும்புகிறேன். நான் கேட்கிறேன், இரண்டாயிரத்தி பதினாறில் இருந்து இன்று வரை இந்த ஏழாண்டு காலம் யாருடைய ஆட்சி? ஆக இந்த ஏழாண்டு காலத்தில் ஓராண்டாவது ஜூன் பன்னிரெண்டாம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்து விடப்பட்டிருக்கிறதா? இல்லையே. அறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்ததற்கு பிறகு இந்த கட்சியையும் ஆட்சியையும் கட்டி காக்கக்கூடிய பொறுப்பை நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்ட நேரத்தில் சொன்னார்கள், அண்ணாவின் இதயத்தை இரவலாக கவிதை பாடி கேட்டார்கள். நான் கவிதை பாடி கேட்கல, தலைவர் கலைஞரிடத்துல கடன் கேட்கிறேன், கடன் கேட்க வந்திருக்கிறேன். என்ன கடன் என்று கேட்டால், தலைவர் கலைஞர் அவர்களே, உங்கள் சக்தியில் எங்களுக்கு பாதியை கொடுங்கள், பாதியை கொடுங்கள். மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாசகார ஆட்சியை, கொலைகார ஆட்சியை, கரப்ஷன், கமிஷன், கலெக்ஷன் என்று ஊழல் மலைந்திருக்கக்கூடிய இந்த அரசுகளை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய போருக்கு நாங்கள் இன்றைக்கு தயாராக கொண்டிருக்கிறோம். ஆக அந்த போரிலே நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் உங்கள் சக்தியில எங்களுக்கு பாதியை தாருங்கள். இந்த பாசிச அரசுகளை வீழ்த்தி அதற்கான வெற்றி விழா மண்ணிலே கொண்டாடுவோம். அப்படி கொண்டாடுகிற போது நீங்களும் அந்த விழாவிலே பங்கேற்று அதிலே சிறப்பிக்கத்தான் இருக்கிறீர்கள் என்ற உறுதியை நான் தெளிவோடு தெரிவிக்க விரும்புகிறேன். சட்டமன்ற கூட்டத்தொடரை பற்றி இங்கே குறிப்பிட்டு சொன்னார்களே, முதலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் ஒரு வேண்டுகோளாக உரிமையோடு எடுத்து வைத்தார். அதை தொடர்ந்து நம்முடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திருநாவுக்கரசு அவர்கள் பேசினார். அதற்கு சிறு விளக்கங்களை அண்ணன் துரைமுருகன் எடுத்து சொன்னார். ஏன் பக்கத்தில் அண்ணன் வைகோ அவர்களிடத்தில் பேசிக் கொண்டிருந்த போது கூட என்னிடத்தில் கேட்டார், என்ன நிலைமை, என்ன முடிவெடுத்திருக்கிறீர்கள், என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டார். சொன்னேன், நாளைய தினம் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கூட்டம், மாவட்ட கழக செயலாளர் கூட்டம் அறிவாலயத்திலே கூட்டுகிறோம். இதற்கிடையில நெல்லையில ஐந்தாம் தேதி, திருச்சியில எட்டாம் தேதி, சேலத்தில பனிரெண்டாம் தேதி, எப்படி சென்னையில மாதிரி சட்டமன்றத்தை கூட்டினோமோ அதுபோல கூட்டுவதற்கு முடிவு செய்திருக்கிறோம், அறிவிப்பும் வெளியிட்டிருக்கிறோம். ஆக இதை ஏற்கனவே நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். ஆக இந்த நிலையில் நம்முடைய திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் கூட உரிமையோடு எடுத்து சொன்னார்கள். நான் ஏற்றுக்கொள்கிறேன், மறுக்கல. ஜனநாயகத்தில் சட்டமன்றத்தை முறையாக பயன்படுத்த வேண்டும் என்பதில் எல்லளவும் யாருக்கு சந்தேகம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதை ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் அதே நேரத்தில் என்ன நடந்தது? தூத்துக்குடியில பதிமூணு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், துப்பாக்கி சூட்டிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த பிரச்சனையை கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மூலமாக ஏற்கனவே மூன்று பேர் எழுதி கொடுத்திருக்கிறார்கள். எனவே நான் கொடுத்திருக்கக்கூடிய ஒத்துழைப்பு தீர்மானத்தில் பேச வாய்ப்பில்லை என்று மறுக்கப்படுகிறது.
அதற்கு பிறகு அதை மீறி நாங்கள் பேசுகிறோம். பேசுகிற நேரத்தில் படுகொலை என்ற வார்த்தையை சொல்லக்கூடாது. இதில் என்ன ஒரு வேடிக்கைன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு ஒரு விவர அறிக்கையை முதலமைச்சர் சார்பில் சட்டமன்றத்தில் ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார்கள். அதில் விவர அறிக்கை சொல்லப்பட்டிருக்கு, என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, என்ன சூழ்நிலையில் இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் எடுத்து சொல்லுகிற போது துப்பாக்கி சூடு என்கிற வார்த்தையே இல்லை, படுகொலைங்கிற வார்த்தையே கிடையாது. சரி, துப்பாக்கி சூடு வேண்டாம், படுகொலை வேண்டாம், எத்தனை பேர் செத்து இருக்கிறார்கள் அந்த விவரமாக இருக்கிறதா? அதுவும் கிடையாது. ஆக இதையெல்லாம் நாங்கள் சுட்டி காட்டி பேசுகிற நேரத்தில் அவை குறிப்பிலிருந்து நீக்குகிறார்கள். அப்படி நீக்கிற நேரத்தில் பொறுமையாக இருந்தோம், அமைதியாக இருந்தோம். ஏனென்றால் நம்முடைய கருத்தை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்தை எதிர்க்கட்சி தலைவர்ங்கிற முறையில் தூத்துக்குடி நடந்திருக்கக்கூடிய சம்பவத்தை எப்படியாவது அவைகளை பதிவு செய்ய வேண்டும் என்று நம்முடைய தோழர்களை, சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அமைதிப்படுத்திவிட்டு நான் பேசியதை முழுமையாக பேசிவிட்டு தான் வந்தேன். அதற்கு பிறகு சில உரை பேச்சில் இருக்கக்கூடிய சில வார்த்தைகளை கூட நீக்கி இருக்கிறார்கள். அது அது வேறு. நாங்கள் போக தயார். அண்ணன் துரைமுருகன் சொன்னது போல எங்களை தலைவர் கலைஞர் அவர்கள் பயிற்றுவித்திருக்கிறார்கள். நாங்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டோம். நேரடியாக சந்திக்க நாங்கள் என்றைக்கும் தயார். ஆனால் அதே நேரத்தில் ஜனநாயக மாண்பு காக்கப்படுகிறதா? ஏற்கனவே இந்த கூட்டத்தொடர் என்பது நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட நேரத்திலிருந்து இந்த கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. பட்ஜெட் கூட்டத்தொடர் இது. பட்ஜெட் கூட்டத்தொடர் ஒரு ஒரு ஐந்து நாட்கள் நடந்து இடைவெளி விட்டு இப்பொழுது மானிய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆக எது எப்படி இருந்தாலும் இது பட்ஜெட் கூட்டத்தொடர். பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஏற்கனவே எங்களை வெளியேற்றி இருக்கிறார்கள். ஆக ஒரு கூட்டத்தொடரில் ரெண்டு முறை வெளியேற்றி விட்டால் கூட்டத்தொடருக்கே வர முடியாது. இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், முன்னாள் உறுப்பினர்களுக்கு நன்றாக தெரியும். ரெண்டு முறை வெளியேற்றி விட்டால் மூன்றாவது முறை உள்ளே வர முடியாது. ஆகவே நாங்கள் ஏதேனும் பிரச்சனையை கிளப்பி அவர்கள் நீக்கிய ஜனநாயகத்திற்கு விரோதமாக நாங்கள் பேசிய பேச்சு நீக்குகிற போது இடம்பெற முடியாது என்று சொல்லுகிற நேரத்தில் அதற்கு ஏதேனும் பிரச்சனைகளை கிளப்பினால் உடனடியாக எங்களை உத்தரவிட்டு நீக்கிவிட்டால் அடுத்து சட்டமன்றத்திற்கு போக முடியாது. அதைத்தான் அவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார். ஏனென்றால் பதினெட்டு பேருடைய சட்டமன்ற உறுப்பினருடைய வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. இன்றைக்கா, நாளைக்கா, அல்லது நாளை மறுநாளா, அல்லது இந்த கூட்டத்தொடர் முடிவதற்கு முன்பா, எப்போ வரப்போகுது? ஆக அப்படி வருகிற போது ஃப்ளோர் டெஸ்ட், சட்டமன்றத்தில் அந்த நம்பிக்கை தீர்மானத்தை நிறைவேற்றிட வேண்டும் ஆட்சி. எனவே அந்த ஃப்ளோர் டெஸ்ட் வருகிற போது அப்பொழுது நாங்கள் உள்ளே செல்ல முடியாது. ஆக அதற்காகத்தான் இப்படி ஒரு புத்திசாலித்தனமாக அவர்கள் நாடகமாடி கொண்டிருக்கிறார்கள். அதற்காக தான் வரட்டுமே அறிக்கை விடுறாங்க. ரொம்ப பரந்தான், ரொம்ப பரந்தன்மையோடு சொல்றாங்க, வரட்டும் நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறோங்கிறாங்க. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வச்சு எப்படியாவது எங்களை கூண்டோடு வெளியேற்றத்துக்கு முயற்சி நடக்குது. அப்படி நடத்தி பெரும்பான்மை நிரூபிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிற பொழுது அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள முயற்சி. எது எப்படி இருந்தாலும் நீங்க கோரிக்கை வச்சிருக்கிறீங்க. நான் கலைஞருடைய மகன், தலைவர் கலைஞர் அவர்கள் எதையும் யோசிச்சு சிந்திச்சு பலரிடத்தில் விவாதிச்சு தான் முடிவெடுப்பார். அவரளவுக்கு எனக்கு அறிவு இல்லாட்டினாலும் அதுல ஒரு கும்மிய கும்மியமலையாவது எனக்கு ஒரு சின்ன புத்தி இருக்குல்ல. ஆக அந்த உணர்வோடு இங்கே எடுத்து வைத்திருக்கக்கூடிய நம்முடைய கட்சி, எதிர்கட்சி, இங்கே அனைத்து கட்சி தலைவர் இருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை எல்லாம் நாளைய தினம் சட்டமன்ற உறுப்பினருடைய கூட்டம், மாவட்ட செயலாளருடைய கூட்டம் நடைபெறவிருக்கிற அந்த கூட்டத்தில் பேசி கலந்து அதற்கு பிறகு நிச்சயமாக நீங்கள் திருப்திப்படக்கூடிய வகையில ஒரு நல்ல முடிவை நிச்சயமாக நாங்கள் எடுப்போம் என்ற அந்த செய்தியை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி இந்த விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி, நன்றி, நன்றி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட கழகத்தின் சார்பில் துணை பொதுச் செயலாளர்கள் மற்றும் மாவட்ட கழக செயலாளர்கள் அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. மாவட்ட திருவாரூர் மாவட்ட கழக செயலாளர் கலைவாணன் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்.